ஒரு அழகான சின்ன கிராமம், அதன் அருகே மயக்கமூட்டும் மாய நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. குமரன் என்ற சிறுவன் மகிழ்ச்சியுடன் தனது மீன் பிடிக்கும் கம்பியுடன் நதிக்கரைக்கு செல்கிறான். அந்த நேரத்தில் நதியின் ஓய்வான அழகுடன் குமரன் மீன் பிடித்து சந்தோஷமாக இருக்கிறான். குமரன் மீன் பிடித்துக் கொண்டிருக்கும்போது ஒரு பாறையின் கீழ் ஒளிரும் பொருளைக் காண்கிறான். ஆர்வத்துடன் அதை எடுத்துப் பார்த்தால் அது ஒரு பழைய வரைபடமாகத் தெரிகிறது. அந்த வரைபடம் தானாகவே ஒளிர்கிறது. அதில் புது காடு, புதையல் இருப்பிடங்கள் மற்றும் மந்திரச் சின்னங்கள் குறிக்கப்படுகிறது. மகிழ்ச்சியுடன் குமரன் அதை தனது நண்பன் மாலாவுடன் பகிர்கிறான். குமரன் மற்றும் மாலா கிராமத்தின் ஒரு கூடையில் அமர்ந்து வரைபடத்தை நன்கு ஆய்வு செய்கிறார்கள். அவர்கள் பயணத்திற்கு தேவையான கம்பிகள், விளக்குகள் மற்றும் உணவை ஒன்றாக ஒழுங்கமைக்கிறார்கள். மாயக்காடு ஒரு மிரள வைக்கும் தோற்றத்தில் காட்டப்படுகிறது. அங்கு மரங்கள் ஒளிர்கின்றன மற்றும் வித்தியாசமான உயிரினங்கள் ஒலிக்கின்றன. காட்டின் நடுவில் ஒரு மர்ம உருவம் தோன்றி, நீங்கள் இங்கு செல்ல வேண்டுமா என்ற கேள்வியுடன் அவர்களை நிறுத்துகிறது. குமரன் மற்றும் மாலா அந்த உருவம் கொடுக்கும் புதிரை தங்கள் புத்தி கொண்டு தீர்க்கிறார்கள். தற்செயலாக ஆற்றின் அருகில் ஒரு பழுதடைந்த பாலம் சந்திக்கிறார்கள். மாலா தயக்கம் காட்டினாலும் குமரன் தைரியமாக துவங்கி இருவரும் பாதுகாப்பாக கடக்கிறார்கள். அவர்கள் சுரங்கத்திற்கு முன்னால் ஒரு மாய அருவியை அடைகிறார்கள். அதில் ஒரு மாய ஒளி தெரிகிறது. குமரன் தனது வரைபடத்தின் வழிகாட்டுதலின் மூலம் ஒரு மறைமுக சுரங்கத்தைக் காண்கிறான். அந்த சுரங்கத்திற்குள் ஒரு பொருளினால் பாதுகாக்கப்பட்ட புதையல் தொட்டியை காண்கிறார்கள். குமரன் வரைபடத்தின் அடிப்படையில் மந்திரச் சின்னங்களைக் கண்டறிந்து மாலாவின் உதவியுடன் பாதுகாப்பை முறிக்கிறான். தொட்டியில் மின்மினிக்கும் நகைகள் மற்றும் ஒரு புதுமையான கலாச்சாரப் பொருள் உள்ளது. குமரன் மற்றும் மாலா தங்கள் சாதனைகளுடன் கிராமத்திற்குத் திரும்புகிறார்கள். கிராம மக்கள் இருவருக்கும் பாராட்டுகளைத் தெரிவிக்கிறார்கள். அந்த புதையலானது கிராமத்தின் நலனுக்காக பயன்படுகிறது. கதை குமரன் மற்றும் மாலாவின் பெருமைமிகு வெற்றியுடன் முடிவடைகிறது.